ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் சந்தோஷமும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி இந்த நாளிலும் உங்களை நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் என்னோடு கூட சேர்ந்து வேதாகமத்தை தியானித்துக்க உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். இந்த நாளிலே தியானத்துக்கென்று சங்கீதம் 48 14ஆம் வசனத்தை நாம் வாசிப்பது தியானிப்போமாக. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இன்று மட்டுமல்ல, என்றொன்றும் நம்மோடு இருந்து நம்மை கரம் நீட்டி அணைத்து வழி நடத்துபவர் தான் நம் அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இதை இந்த நாளில் உணர்ந்து அவர் கரத்தில் உங்கள் பிரச்சனைகளை வைத்து விடுங்கள். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி திக்கற்ற பிள்ளைகளை தகப்பனுக்கு மேலாக கரிசனையாய் விசாரித்து விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவன் என்று சொல்லி சங்கீதம் 68 6ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனவே எனக்கு பிரியமுள்ள தேவ ஜனமே, உலகத்திலே யார் உங்களை விட்டு விலகினாலும் உங்கள் மேல் நினைவாயிருக்கிற நம்முடைய பரம தகப்பன் உங்களோடு கூடவே என்றென்றைக்கும் இருப்பார், உங்களை கரம் பற்றி நடத்துவார் என்று மாத்திரம் விசுவாசியுங்கள் என்று சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அயல் நாடு ஒன்றிலே ஆண்டவரை சற்றும் அறியாத ஒரு மனிதன் ஒரு நூலகம் சென்று புத்தகங்களை புரட்டி கொண்டிருந்தாராம். அவர் கையிலே ஒரு ஆங்கில வேதாகமம் கிடைத்ததாம். ஓ, வேதக புத்தகமா, இதை குறித்து நிறைய கேள்விப்பட்டிருக்கிறனே, நானும் வாசிக்கட்டும் என்று வாசிக்க ஆரம்பித்தாராம். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் அவருடைய கண்களிலே பளிச்சிட்டதாம். அதில் ஆங்கிலத்திலே லோ என்று ஆரம்பிக்கிறது. தொடர்ந்து உலகத்தின் முடிவு பரியந்தன் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று எழுதப்பட்டிருப்பதை பார்த்தாராம். லோ என்பது அவருடைய பெயர். ஆகவே இந்த வசனத்தை வாசித்தவுடன் தன்னோடு ஆண்டவர் பேசுவதாக உணர்ந்து, ஐயோ, குறைவுள்ளவனாகிய என்னுடைய தெய்வம் பேசுகிறார், என்னுடன் அவர் எப்போதும் இருக்கிற நான் தகுதியற்றவனாயிற்றே என விழந்து தொடர்ந்து அந்த வேத வசனங்களை அதிகமாய் வாசித்து ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்ள ஆண்டவர் அருள் புரிந்தாராம். இந்த தேவன் இன்று முதல் உங்களோடு கூட மரண பரியந்தம் இருப்பேன், வழி நடத்துவேன், பாதுகாப்பேன் என்கிறார். ஆகவே இந்த நாளிலே வீணான கவலைகளை மனதிற்குள்ளே புகுத்தி சஞ்சலப்பட்டு தவிக்காமல், தேவன் என்னோடு இருக்கும் பொழுது நான் ஏன் கவலைப்பட வேண்டும், அவர் என்னை நிச்சயம் வழி நடத்துவார் என்று உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடத்திலே சமர்ப்பித்து விடுங்கள். லூக்கா 10ஆம் அதிகாரம் 41 42ஆம் வசனத்தின்படியாக அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகவே இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணினவர் நிச்சயமாகவே உங்களையும் என்னையும் சதா காலங்களிலும் வழி நடத்தி செல்கிறவர் ஒருவர் இருக்கிறார். ஆகவே எனக்கு பிரியமுள்ள தேவஜனமே, அவர் யாரை வழி நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார் என்றால், சங்கீதம் 35:10 வசனத்திலே வாசிக்கிறோம், சிறுமைப்பட்டவனையும் அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கொப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகளெல்லாம் சொல்லும் என்று சொல்லி தேவன் எவ்விதமாய் தன்னுடைய ஜீவிய வாழ்வை காப்பாற்றுகிறார், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் அவர் நம்மை காப்பாற்றுகிறார் என்று ஒரு சங்கீதக்காரன் அரசன் தாவீது அரசன் இவ்விதமாக எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே சிறுமைப்பட்டவர்களையும் எளிமையானவர்களையும் மக்கள் எள்ளி நகையாடுகிறார்கள். உதவி செய்வார் யாருமின்றி அப்படிப்பட்ட மக்கள் தவிக்கும் பொழுது கர்த்தர் அப்படிப்பட்டவர்கள் தம்மை தேடும் பொழுது உடனடியாக வந்து அவர்களை விடுவித்து காக்கிறார் என்று சொல்லி சங்கீதம் 9ஆம் அதிகாரம் 9-10 வசனத்திலே வாசிக்கிறோம். எலியா என்ற ஒரு தேவ மனுஷன் ஒரு விதவையினிடத்திலே தேவனால் அனுப்பப்பட்டார். அந்த விதவையின் கையிலே பணமும் இல்லை, பொருளும் இல்லை. ஆனால் அந்த சிறுமைப்பட்ட நிலைமையிலும் ஊழியன் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைக்கு கனம் கொடுத்தாள் அந்த விதவை. அதன் நிமித்தம் தேவன் அவளுக்கு இறங்கினார். அந்த விதவையும் அவள் மகனும் மிகுந்த ஆச்சரியமான விதத்திலே பஞ்ச காலத்திலும் நிறைவாய் போஷிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் தொடங்கி 16ஆம் வசனம் முடிய நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமுள்ள தெய்வ ஜனமே, ஒரு விதவைக்கு ஒரே ஒரு மகன் இருந்தாராம். அந்த மகன் மிகுந்த அறிவாளி, ஞானமாய் பேசுவானாம். ஆனால் அந்த தாய்க்கோ அவனை பள்ளிக்கு அனுப்பவோ படிக்க வைக்கவோ கையில் பணம் கிடையாதாம். அந்த சிறுவனோ, அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எங்கேயாவது போய் சிறிய சிறிய வேலைகளை செய்து பணம் கொண்டு வருகிறேன், ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார் என்று அந்த தாய்க்கு உற்சாகமளிக்கும் வார்த்தைகளை கூறினானா. அதை செயலிலும் காண்பித்தானா. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தாயுடைய கவலை மறைந்ததாம். அவளும் கஷ்டப்பட்டு நாள் முழுதும் பல இடங்களிலே வேலை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தார்களாம். இவர்கள் வீட்டுக்கு அருகாமையிலே ஒரு நல்ல குடும்பத்தினர் குடியேறினார்களாம். சில நாட்களுக்கு பின்னர் இவர்கள் இந்த விதவையையும் அவள் மகனையும் குறித்து கேள்விப்பட்டு அவர்களை அழைத்தார்களாம். அந்த குடும்பத்தினர் தலைவர் ஒரு பெரிய கம்பெனியிலே பெரிய பதவியில் இருந்தபடியால் அவங்களுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்து அவர்கள் இருவருக்கும் போதுமான அளவு பணம் கிடைக்கும்படியாக வழி செய்தாராம். அதோடு கூட அந்த கம்பெனி செலவிலேயே அந்த மகன் படிப்பதற்கு வழி திறந்து கொடுத்தாராம். இந்த நிலைமையிலும் தங்களுக்கு வாழ்வளித்த அந்த குடும்பத்திற்கு நன்றியுள்ளவர்களாய் வேலையிலே உண்மையுடன் நடந்து கொண்டார்களா. அன்பானவர்களே, இந்த நாளிலும் நீங்களும் கூட சிறுமைப்பட்டு எனக்கு உதவி செய்வார் யாருமில்லையே என்றெல்லாம் நீங்கள் இந்த நாளிலும் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஏதோ இந்த வருஷத்திலே தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தையாவது, கர்த்தர் மேல் உன் பாரங்களை வைத்துவிடு, ஆண்டவர் உன்னை கைவிடாமல் ஒவ்வொரு நாளும் காத்து உன்னை பராமரிக்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே எனக்கு பிரியமுள்ள தேவச்சனமே, அவர் எப்பொழுதெல்லாம் நம்மை காக்கிறார், எப்பொழுதெல்லாம் நம்மை வழி நடத்துகிறேன் என்று சொல்லுகிறார் என்றால், சங்கீதம் 139 3ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் இவ்விதமாக சொல்லுகிறான், நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர் என்று சொல்லி வேத புத்தகத்திலே யோனா என்ற தேவ ஊழியனை குறித்து வாசிக்கிறோம். அவன் தேவனுடைய தாசனாக இருந்த போதிலும் ஒரு சமயம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் கடலுக்குள் எரிந்துவிடப்பட்டு மீனின் வயிற்றுக்குள்ளே இருக்கும் பரிதாப சூழ்நிலை இருந்தது. அவனுடைய ஆத்மா தோய்ந்து போன அந்த சூழ்நிலையிலே கர்த்தரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணினான். அவன் ஜெபம் ஆண்டவரண்டை கிட்டு சேர்த்தது. கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி விட்டது என்று சொல்லி யோனா 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் தொடங்கி 10ஆம் வசனம் முடிய நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் இருந்தாலும் கர்த்தர் நம்மை கவனித்திருக்கிறவராகவே இருக்கிறார். மனிதர்கள் ஒருவேளை உங்களை அழிக்க பல சமயங்களிலே முயற்சிக்கலாம், ஆனால் நீங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். கர்த்தருடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிற கண்கள் என்று சொல்லி நீதிமொழிகள் 15 3ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். விசேஷமாக தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி அவர்களை கவனிக்கிற கண்கள் தேவனுடைய கண்கள் என்று 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே ஆகார் என்ற ஒரு பெண் அதிநிமித்தமாக நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே தன்னை அன்புடன் தேடி வந்த கர்த்தரிடம் சந்தோஷமாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே பிரியமுள்ள தேவச்சனமே, நெருக்கத்திலே கைவிடப்பட்ட நிலைமையிலே அடுத்த கணம் என்ன நடக்குமோ என்ற பயங்கரமான சூழ்நிலையிலே நீங்கள் இருக்கலாம். கர்த்தர் உங்களை கவனிக்கிறவர் என்பதை மறந்து போகாதீங்க. அவர் உங்களை சூழ்ந்திருக்கிறவர், உங்களை நினைவிலே வைத்திருக்கிறவர். அவரை மாத்திரம் நீங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. இதோ கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே சதா காலங்களிலும் மரண பரியந்தம் நம்மோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தவர் நம்மை ஒருபோதும் அவர் கைவிடவே மாட்டார். ஆகவே சிறியவனின் வழக்கையும் எளியவனின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று நாம் அறிய வேண்டும். ஆகவே எனக்கு பிரியமுள்ள தேவ ஜனமே, இந்த நாளிலே நீங்கள் தேவ பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி இந்த நாளிலே நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். 1 பேதுரு 1:5 வசனத்திலே வாசிக்கிறோம், தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் வணங்கும் தேவனாகிய இயேசு கிறிஸ்து பயங்கரமான பராக்கிரமசாலியாக இருக்கிறார் என்று சொல்லி எரேமியர் 20ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஒருவேளை உருவத்திலே நீங்கள் குறைவுள்ளவர்களாக பலவீனராக இருக்கலாம். ஐயோ நான் குட்டையாக இருக்கிறேனே, ஒல்லியாக இருக்கிறேனே என்று பலவிதமாக உங்களை குறித்து கவலையெல்லாம் பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் அதை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கு பதிலாக நம்முடைய கண்கள் நமக்கு ஒத்தாசை தரவல்ல பலன் தரவல்ல ஆண்டவரையே நோக்கி பார்க்கட்டும். அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்திலே இருக்கிறோம் என்று வாசிக்கிறபடி அவரை போன்று பராக்கிரமசாலிகளாக கர்த்தருக்குள் பலன் கொண்டவர்களாக இருக்கிற அனுபவத்தை ஆண்டவர் இன்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க விரும்புகிறார். இதற்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அவர் நடந்தபடியே நீங்களும் நானும் நடந்து அந்த தெய்வீக ஆசீர்வாதத்தை விசுவாசத்துடன் நம்பிக்கையுடன் பெற்றுக்கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். எனக்கு பிரியமுள்ள தேவஜனமே, இந்த நாளிலும் இந்த வருஷத்தின் துவக்கத்திலே ரெண்டாவது நாட்களில் கடந்து வந்திருக்கிற நீங்களும் நானும் ஒருபோதும் நம்மை கைவிடாத தேவன். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் மனுஷர்களால் நாம் கைவிடப்படலாம், ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி இந்த நாளில் எனக்கு பிரியமுள்ள தேவஜனமே, அவர் மரண பரியந்தம் சதா காலங்களிலும் அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். மரண பரியந்தம் அவர் நம்மோடு கூட வீற்றிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து நம்முடைய ஜீவிய வாழ்விலே வாழ்கிறவர்களாய் இருக்க வேண்டும். எனக்கு பிரியமுள்ள தேவஜனமே, வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று அவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஏசாயா 41:13 வசனத்திலே கர்த்தர் எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் நமக்கு துணை நிற்கிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 10-25 வசனத்திலே பயப்படுகிற சூழ்நிலையிலே அவர் நமக்கு துணை நிற்கிறாராம். யாத்திராகமம் 18:4 வசனத்திலே கலக்கமான சூழ்நிலையிலே அவர் நமக்கு துணை நிற்கிறாராம். 2 நாளாகமம் 14:11 வசனத்திலே பலனற்ற சூழ்நிலையிலே அவர் நமக்கு துணை நிற்கிறாராம். எஸ்றா 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே சத்துருக்கள் சூழ்ந்து கொள்ளும் சூழ்நிலையிலே அவர் நமக்கு துணை நிற்கிறாராம். 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே யுத்த சூழ்நிலையிலே அவர் நமக்கு துணை நிற்கிறாராம். ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 25-23 வசனத்திலே மனமடிவாக்கிற போது சூழ்நிலையிலே அவர் நமக்கு துணையாய் நிற்கிறாராம். சங்கீதம் 40:17 வசனத்திலே சிறுமையும் எளிமையுமான சூழ்நிலையிலே அவர் நமக்கு துணை நிற்கிறாராம். சங்கீதம் 46:1 வசனத்திலே ஆபத்தான சூழ்நிலையிலே அவர் நமக்கு துணை நிற்கிறாராம். சங்கீதம் 86:17 வசனத்திலே ஆறுதலற்ற சூழ்நிலையிலே அவர் நமக்கு துணை நிற்கிறாரா. சங்கீதம் 115:11 வசனத்திலே பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே அவர் நமக்கு துணை நிற்கிறாரா. ஆகவே பிரியமுள்ள தேவச்சனமே, கர்த்தர் ஒரு தேவ பிள்ளைக்கு துணை நிற்பதால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன என்று நாம் பார்ப்போம் என்றால், 2 நாளாகமம் 14:11 வசனத்திலே வெற்றி கொடுக்க துணை நிற்பார், வெறுமையாய் நிற்க துணை நிற்பார் என்று ஏசாயா 41:14 வசனத்திலே வாசிக்கிறோம். ஏசாயா 50:7 வசனத்திலே வெட்கத்தை நீக்க நமக்கு துணை நிற்பாரா. ஆதியாகமம் 49:25 வசனத்திலே பெருக்கத்தை கொடுக்க நமக்கு அவர் துணை நிற்பாராம். யாத்திராகமம் 18:4 வசனத்திலே பெரிய காரியம் செய்ய அவர் நமக்கு துணை நிற்பாராம்.
யோசுவா 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே நம்மை பெருமைப்படுத்த அவர் நமக்கு துணை நிற்பாராம். நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் நம்மை பலப்படுத்த அவர் துணை நிற்கிற தேவனாய் இருக்கிறாராம். ஆகவே எனக்கு பிரியமுள்ள தேவச்சனமே, இந்த நாளிலே எதை குறித்து நீ கவலைப்படாதே. அவர் உனக்கு துணை நிற்கிறபடினாலே சகல பாரங்களையும் அவருடைய சன்னிதானத்திலே ஒப்புக்கொடு. அவர் நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையிலே மகத்துவமான காரியங்களை செய்வார். தாய் மறந்தாலும் தகப்பன் வெறுத்தாலும் அவர் நம்மை கைவிடாத தேவன். இந்த நாளிலே ஒருவேளை குழியிலே போடப்பட்ட வாழ்க்கையாய் நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம், சிறையிலே அடைக்கப்பட்ட வாழ்க்கையாய் நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தரால் உயர்த்தப்பட்ட வாழ்க்கையை நிச்சயமாகவே இந்த வருஷத்திலே உனக்கு அருளுவார். பிரியமானவர்களே, யோசேப்பின் தரிசனத்தை நிறைவேற்ற கர்த்தர் யோசேப்பை திரும்பவும் அவன் தகப்பன் வீட்டிற்கு கொண்டு போகவில்லை. ஆனால் அதற்கு பதிலாக தகப்பன் வீட்டையே எகிப்திற்கு கொண்டு வந்தார். இன்று உங்கள் தரிசனம் நிறைவேற சாதகமான சூழ்நிலைகள் ஒன்று கூட இல்லாமல் இருக்கலாம், அல்லது உதவி செய்ய மனிதர்கள் ஒருவர் கூட இல்லாமல் போகலாம். ஆனால் அந்த தரிசனத்தை கொடுத்தவர் இன்றும் உங்களோடு தான் இருக்கிறார். அவர் மரண பரியந்தம் உன்னோடு கூட இருக்கிறார். தரிசனம் பெற்றவன் ஒருவேளை இன்று தோற்பது போல தோன்றலாம், ஆனால் மீண்டும் எழுவான், சரித்திரம் படைப்பான் என்றே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் வார்த்தையின்படி நீங்கள் நீதிமான் விரும்புகிற காரியம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன வேத வார்த்தையின்படி அவர் சகலவற்றையும் உன் வாழ்க்கையில கொடுக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். மரண பரியந்தம் அவர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆகவே சகல பாரங்களையும் அவருடைய சன்னிதானத்திலே வைத்துவிடு. நிச்சயமாகவே அவர் உன்னை ஆதரிக்கிற தேவனாய் காணப்படுவார். முடிந்து போன சூழ்நிலைகளை தேவன் அற்புதத்தை கொடுக்கிற வல்லமை உள்ளவர். ஆகவே எனக்கு பிரியமுள்ள தேவச்சனமே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மேல் உங்கள் பாரங்களை நீங்கள் வைத்துவிட்டு கவலைப்படாமல் இருங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார், உங்களை பாதுகாப்பார், உங்களை அரவணைப்பார், உங்களை வழி நடத்துகிற தேவனாய் விளங்குவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you very much all. God bless you.